தாய்மார்களே, கட்டிலம் காளைகளே, வருத்தப்படா வாலிபர்களே, நமது கரூர் கைலாசபதி குழுவினர் இப்போது நவீன நாட்டுக்கூத்து நிகழ்ச்சியை வழங்க உள்ளனர் என்பதை பெரும் மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன்.
தர்மத்தின் வாழ்வுதனை சூது கவ்வும்.
யார் அது படம் பேர்லாம் சொல்லு வர்றது? யாரையா நீரு?
மதுராபுரியில் பிறந்தவன், கோகுலத்தில் வளர்ந்தவன், பாம்பின் மேல் தூங்கும் பரந்தாமன்.
படுக்க வாங்க கூட காசு இல்ல போல் இருக்கு. ஐயோ பாவம். ஐயா, உங்களுடைய திருநாமம் என்னவோ?
ஆயிரம் உண்டு. மாதவன், கேசவன், கோவிந்தன், கோபாலன்.
அதெல்லாம் வேணாம். ஆதார் அட்டையில என்ன பேருக்கு அதை மட்டும் சொல்லி போடி.
பகவான் ஸ்ரீகிருஷ்ணன்.
முருகா முருகா, இந்த பூமியை காப்பாத்து.
யோ எழுந்திரியா, யோ எழுந்திரியா, எழுந்திரியா, எழுந்திரியா.
முருகா, இந்த பூமியை காப்பாத்து முருகா.
நான் முருகன் இல்லை, கிருஷ்ணன்.
ஆமா சரி, நீ வரன்னு ஒரு லெட்டர் போடல, வாட்ஸ்அப்ல ஒரு மெசேஜ் பண்ணல, இப்படி வருதா புயல் மாதிரி தொபுகடீர்னு வந்திருக்கீங்களே சுவாமி.
நான் எப்ப வருவேன், எப்படி வருவேன் யாருக்கும் தெரியாது. நான் வர வேண்டிய நேரத்துல சரியா வந்துடுவேன்.
என்ன வசனம், என்ன வசனம், சூப்பர்ல. அது சரி, இவரு கிளைமேக்ஸ் சீன்ல கர்ணன் செத்துருவாரு, அப்போ செஞ்சோற்று கடன் தீர்க்கு அந்த சாங் சீக்வன்ஸ்ல தான் வருவாரு. இது ஒரு கிளைமேக்ஸ் சீன் இல்லைங்க.
இல்லை என்று வந்தவரிடம் இல்லை என்று சொல்லாது கிள்ளி கொடுக்காமல் அள்ளி கொடுக்கும் சூரியபுத்திரன் கர்ணனை பார்த்து அவன் ஆசையை வளர்த்த மாடுகளை யாசகம் பெற்று செல்லவே யாம் வந்திருக்கிறோம்.
ஏய் கை தட்டியா, சும்மா இருக்காத, கை தட்டியா. Super super.
அண்ணாச்சி, ஒரு ரெண்டு நாள் டைம் கொடுங்க அண்ணாச்சி. வட்டிக்கு கையில சுத்தமா காசு இல்லை அண்ணாச்சி. மண்ணை நம்புன மழை கை விட்டுருச்சு. அதுக்காக நாம மண்ணையும் மாட்டையும் கைவிட்டுற முடியுமா சொல்லுங்க? உங்க காசை நான் அப்படியே கட்டிடுவேன் அண்ணாச்சி. எனக்கு ஒரு ரெண்டு நாள் டைம் கொடு அண்ணாச்சி.
யோ கர்ணபிரபு வாயா.
நான் திரும்ப கூப்பிடுறேன் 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 சத்தியமா கூப்பிடுறேன்.
கொடுத்து கொடுத்து சிவந்த கரத்தோன், கொடை காக்கும் குணத்தோன், தனக்கென வாழாது பிறர்க்கென வாழும் பிறவி மகாராஜா Karnaprabhu வருகிறார், வருகிறார், வருகிறார்.
I think it's on the வரலாம் வரலாம் வா, வரலாம் வரலாம் வா, வரலாம் வரலாம் வா, கர்ணா வா, கர்ணா வா, வரலாம் வரலாம் வா, வரலாம் வரலாம் வா.
உச்சிமலை பருவதம் போல் புஜங்கள் மின்ன, அணிந்ததோர் மணிமுகுடம் கிரிபோல் ஓங்க, ஈரேழு லோகத்தையும் காத்தருளும் பெருமாளே, இந்த ஏழையிடம் யாது வேண்டி வந்தேன்?
கர்ணா, நீ விஷயமே கேள்விப்படவில்லையா? உன் ஊர் காளைகளுக்கு இனி வேலை இல்லை.
என்ன
உன் நாட்டின் மாடுகள் இனமே அழிய போகின்றது.
என்ன
ஜல்லிக்கட்டை நடத்தவே முடியாது.
என்ன?
Get out is my makeup.
ஏன் ஏன் நடத்த முடியாது?
நடத்தக்கூடாது என்று உச்ச நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கியுள்ளது. அதை தான் அதிகாரிகள் பின்பற்றுவார்கள்.
அதே உச்ச நீதிமன்றம் காவிரியை திறந்து விடு என்று ஒரு தீர்ப்பு வழங்கியதே, அப்போது அந்த அதிகாரிகள் இங்கு பூப்பறிக்க போயிருந்தார்கள்.
அதாகப்பட்டது ஆர்வலர்கள் சொல்கிறார்கள், ஜல்லிக்கட்டு என்பது மிருகவதையாம்.
<laughs> ஜல்லிக்கட்டு மிருக வதயம். காவல்துறையிலே மோப்பநாய் பிரிவு வைத்துக் கொள்வது, ராணுவத்திலே குதிரை படை வைத்துக் கொள்வது, கோயிலுக்குள் யானையை சங்கிலியில் கட்டி போட்டு வைத்துக் கொள்வது, வெளிநாடுகளில் வாழ வேண்டிய பணிநாட்டு நாய்களை கழுத்தில் சங்கிலி மாட்டி பெசநகர் பீச்சில் வாக்கிங் கூட்டி செல்வது, இவையெல்லாம் வதையில்லை, ஜல்லிக்கட்டு மட்டும் வதையா போயா.
ஜல்லிக்கட்டில் பாவம் இளைஞர்கள், அப்பாவி இளைஞர்கள் சாவதால் அதை தடை செய்ய சொல்லி
கிருஷ்ணா, ராமன் என்ற தங்களின் அவதார பெயரை வைத்திருந்த இளைஞன் ஒருவன் கிரிக்கெட் விளையாடும் போது அடிபட்டு இறந்து போனானே, நீங்கள் கிரிக்கெட்டை தடை செய்து விட்டீர்களா? செனா என்ற கார்பந்தய வீரன் காரேசிலே செத்து போனானே, கார் பந்தயங்களை தடை செய்து விட்டீர்களா? தமிழ்நாட்டில் ஜல்லிக்கட்டால் செத்தவர்களை விட சாராயத்தால் செத்தவர்கள் தான் அதிகம். சாராயத்துக்கு தடையிலே ஜல்லிக்கட்டுக்கு தடயம்.
மனிதர்களை விட்டு விடுவோம். மாடுகளை அதிக கொடுமை செய்வதால் அதை.
இல்லை இல்லை இல்லை, மாட்டை போல உழைக்கும் தமிழர்கள் நாங்கள். எங்கள் மாடுகளை தெய்வங்களைப் போல பாதுகாப்போம், கொடுமைகளை எல்லாம் செய்ய மாட்டோம்.
ஆனால் ஏனோ வழக்கு உங்கள் மீதுதானே வருகின்றது.
<laughs> கிருஷ்ணா, உழுகிற நிலத்தில் விழுகிற வீடுகளை கட்டி புதிய சென்னை புதிய சென்னை என்று கூவி கூவி விற்கும் வியாபாரிக்கு எம்பி சீட்டு வருகிறது, எம்எல்ஏ சீட்டு வருகிறது. உழவோடும் உணர்வோடும் கலந்து விட்ட காங்கேய மாடுகளை காக்க போராடும் போராளிகளின் மீது குற்றச்சாட்டு வருகிறது, வழக்கு வருகிறது, காவல்துறை வருகிறது. அவமானம்.
கர்ணா கர்ணா கர்ணா, நம் பக்க நியாயங்கள் எனக்கு புரிகின்றது, ஆனால் அவர்களுக்கு புரியவில்லையே.
ம்
ஜல்லிக்கட்டை வீடியோ கேமில் ஆட சொல்கிறார் ஒரு நீதிபதி.
<laughs> இந்த நாட்டில்தான் குழந்தைகள் எல்லோரும் நீதிபதியை போல பேசுவார்கள். சில நீதிபதிகள் குழந்தையை போல பேசுவார்கள்.
ஐயோ, கொடுத்து விடுறானே. எனக்கு இரண்டாயிரம் ரூபாய் நோட்டுக்கு சில்லறை தேவைப்பட்டதால் நான் அதை மாற்றிக்கொண்டு வருகிறேன்.
கிருஷ்ணா, நில்லுங்கள், பதில் கூறிவிட்டு போங்கள்.
I will see you in a little while. யோ, ஆள முடியா கர்ணா?
கிருஷ்ணா.
என் பேர் தனலட்சுமி. நான் ஆறாம் வகுப்பு ஆ பிரிவில் படிக்கின்றேன். ஜல்லிக்கட்டு என்பது வெறும் விளையாட்டு அல்ல, அது நம் நாட்டின் அடையாளம். நம் தேவை தரமான பால் தரும் நம் நாட்டு மாடுகளா, இல்லை சர்க்கரை நோய் பரப்பும் ஜெர்சி மாடுகளா?
செஞ்சோற்று கடன் தீர்க்கு சேராத டீ போட்டு.
தா கர்ணா, தா ராமா. ஆமா, இன்னைக்கு உனக்கு வில்லு எதுவும் கொடுக்கலையா?
சல்லி பயலே, நான் ராமர் கிடையாதுடா, கிருஷ்ணன்.
ஆமா, இப்படியே ஏமாந்தனர். அங்க எல்லையில நம்ம ராணுவ வீரர்கள்.
கும்பிடுறோம் சுவாமி.
ஏலே, என்னடா ஏதோ லந்து பண்றீங்கன்னு பார்த்தா என்னடா இங்க பண்ணிட்டு இருக்கீங்க நீங்க? உன் புள்ள குட்டிகளுக்கு பீஸ் கட்டுறக்கே காசு இல்ல, இதுல அத வேற மேடையில ஏத்தி இதுல எவ்வளவு பெரிய ஆளுங்கெல்லாம் இருக்காங்கன்னு தெரியுமில்ல. மாடு சத்தா உனக்கு என்ன மசுரு? சும்மா வேக்கானம் பேசி.
நல்ல கூட்டம் இல்ல?
ஆ நல்லது.
ஆ, சம கூட்டம்.
சாயங்கால பேப்பர்ல என்ன போட்டிருக்கியா?
குன்னாத்தூர்ல எட்டு விவசாயிகள் தற்கொலை. ரெண்டாயிரம் ரூபாய் நோட்டா இருபது கோடி ரூபாய் ஒரு வீட்டில் பதுக்கலாம்.
பா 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 பா.
த்ரிஷாக்கு கல்யாணம்.
த்ரிஷாவுக்கா? நம்ம த்ரிஷாவுக்கா? யாரோட? எப்போ? எப்படி?
<laughs> நான் சொன்னேன்ல, விவசாயி செத்து போனா ஏன்னு ஒரு பையன் கேட்க மாட்டான். சினிமா கிசு கிசுனா உடனே ஓடி வந்துருவாங்க. இதுல கழுத உபதேசம் வேற.
ஜல்லிக்கட்டு நம் உரிமை, அதை பாதுகாப்பது நம் கடமை. நன்றி.
ஜல்லிக்கட்டு ஜல்லிக்கட்டுன்னு சவடால் அடிச்சு உணர்வோடு வாழ்ந்து என்னடா சாதனை பண்ண போற?
ஆடிட்டா போச்சு. கடன் தீர்க்க சேரோர.
உணர்வோட வாழ்றதே ஒரு சாதனை தாண்டா. வந்தேனே கிருஷ்ணா.
எஸ்.
வலியோர் சிலர் எளியோர் தமை வதையே புரியுவதா, மகராசர்கள் உலகாளுதல் நிலையாம் எனும் நினைவா, உதவாதினி ஒரு தாமதம் உடனே விடி தமிழா, கொலை வாளினை எடடா மிகு புதியோர் செயல் அறவே, குகை வாழும் ஒரு புலியே உயர் குணமேவிய தமிழா, கொலை வாளினை எடடா மிகு கொடியோர் செயல் அறவே.